ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். நாலு thirumundichram. திருவெண்ணை நல்லூருக்கு கிழக்கு அஞ்சு கிலோமீட்டரில் திருவெண்ணை நல்லூர் ரோடு ரயில் நிலையத்திலேருந்து திருவெண்ணை நல்லூருக்கு போக வழியில் ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. தல சிறப்பு பார்த்திங்கன்னா பிரம்மன் இந்திரன் வழிபட்ட தலம். இத்திருக்கோயிலில் அருள்பாலிக்கும் இறைவி நடனமும் இசையும் மகளிர் வேண்டும் வரமும் நல்கும் திருத்தலம். திருவதிகையிலிருந்து புறப்பட்ட வாகீச பெருமான் திருவெண்ணை நல்லூர், திருவாமாத்தூர், திருக்கோவலூர் சென்று வணங்கிய பின்னர் மேலும் பல பதிகள் சென்று பெருமானை பாடி தொழுது thirumundichram வந்து இறைவனை கண்டு வணங்கி இந்த திருப்பதிகத்தை பாடுகிறார். திருச்சிற்றம்பலம். திருத்தாண்டகம் பெரிய புராணம் நூற்றி நாற்பத்தி எட்டு, திருமுறையில் ஆறில் எண்பத்தி ஐந்து. இறைவன் முண்டீச்சுரர் சிவலோகநாதர். இறைவி கானார் குழலம்மை செல்வநாயகி. தீர்த்தம் வந்து முண்ட தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். ஆர்த்தான் கானழல் நாகம் அரைக்கு நானா அடியவர் கண்பன் கான் ஆனை தோளை போர்த்தான் கான் புரி சடைமேல் புனலேற்றான் கான் புறங்காட்டி ஆடல் புரிந்தான் தான் கான் காத்தான் கான் உலகேழும் கலங்கா வண்ணம் கனைக்கடல்வாய் நஞ்சம் தன்னை கண்டத்துள் சேர்த்தான் கான் திருமுண்டீச்சுரத்து மேய சிவலோகன் கான் அவனென் சிந்தை யானே. திரு முண்டீஸ்வர பெருமானின் பெருமைகளை கான் என கூறி அத்தக பெருமையானவன் என் சிந்தையில் உள்ளான் என கூறும் அழகோ அழகு. சிவபெருமான் பாம்பினை அறையில் இழுத்து கட்டியவர், அடியார்களின் நண்பர், யானையின் தோலை போர்த்தியவர், சடைமேல் கங்கையை கொண்டவர், இடுகாட்டில் ஆடல் புரிபவர், ஏழு உலகங்களையும் கலங்காமல் காத்தவர், ஆலகால நஞ்சனை கண்டத்தில் கொண்டவர் திரு முண்டீச்சரத்து சிவலோகர். அவர் என் சிந்தையின் உள்ளார். திரு முண்டீச்சரத்தலத்து இறைவனின் நாமம் சிவலோகநாதன். கருத்தன் கான் கமலத்தோன் தலையில் ஒன்றை காய்ந்தான் காண பாய்ந்த நீர் பரந்த சென்னி ஒருத்தன் கான் உமையவளோர் பாகம்தான் கான் ஓர் உருவின் மூவுருவாய் ஒன்றாய் நின்ற விருத்தன் கான் விண்ணவருக்கு மேலானான் கான் மெய்யாய் அடி உள்ளத்துள் விரும்பி நின்ற திருத்தன் கான் திருமுண்டீச்சரத்து மேய சிவலோகன் கான் அவனென் சிந்தை யானே.
சிவபெருமான் அனைத்திற்கும் முதலாகியவர். தாமரையில் வீற்றிருக்கும் நான்முகனின் தலைகளில் ஒன்றை கொய்தவர். பாய்ந்தோடும் கங்கையை தன் தலையில் கொண்டவர். உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவர். மூவருக்கும் முதன்மையாக நின்ற பழமையானவர். விண்ணவரினும் உயர்ந்தவர். மெய்யடியார் உள்ளங்களில் விரும்பி உறைபவர். இடர்களை களையும் இனிமையாளர். அவரே திருமுண்டீச்சுரத்தில் சிவலோகநாதராக என் சிந்தையில் உள்ளார். நண்பன் கான் நரைவிடையேன் என்றோ கான், நாதன் கான் கீதத்தை நவின்றானான் கான், இன்பன் கான் இமையா முக்கண்ணினான் கான், ஏசற்று மனமுருகும் அடியார் தங்கட் கண்பன் கான், ஆறழடி தாடினான் கான், அவனி அவனின்றி யாவருக்கும் அறியா ஒன்னா செம்பொன் கான், திருமுண்டீச்சரத்து மேய சிவலோகன் கான், அவனென் சிந்தை யானே. சிவபெருமான் விருப்பத்திற்கு உரியவன், வெண்மையான விடையில் ஏறுபவன், தலைவன், நான்மறையை நன்கு இசைத்தவன், இன்பம் கொண்டவன், இமையா முக்கண்ணன், விரும்பி மனமுருகும் அடியவர்களுக்கு அன்பன், தன் கையில் தீ ஏந்தி ஆடியவன், அவருக்கும் இவருக்கும் என்று கூற முடியாதபடி அனைவருக்கும் அறிய ஒண்ணாதவன். இவர் திருமுண்டீச்சரத்தின் சிவலோகநாதர். அவரே என் சிந்தையுள் இருப்பவர். மூவன் கான் மூவருக்கு முதலானான் கான், முன்னுமாய் பின்னுமாய் முடிவானான் கான், காவன் கான் உலகோர் கண்ணானான் கான், கங்காரன் கான் கைலை மலைனான் கான், ஆவன் கான் ஆவகத் தஞ்சாடினான் கான், ஆரழாய் அயற்கரி மறிய ஒன்னான் தேவர் கான், திருமுண்டீச்சரத்து மேய சிவலோகன் கான், அவனென் சிந்தை யானே. சிவபெருமான் அனைவருக்கும் முன்னோன், மும்மூர்த்திகளுக்கு முதல்வன், உலகம் தோன்றினது முதல் ஒடுங்கும் வரை எல்லையாயிருப்பவன், அனைவரையும் காப்பவன், உலகிற்கு கண் போன்றவன், எலும்பு மாலை அணிந்தவன், கைலை மலையில் வீற்றிருப்பவன், அனைவரையும் காப்பவன், ஆவின் மேல் மூலம் பெறப்படும் பஞ்சகவ்வியத்தால் ஆட்டம் பெறுபவன், நான்முகனும் திருமாலும் அறிய முடியாத நிலையில் பேரழி பிழம்பாய் நின்ற தேவாதி தேவன் அவன் திருமுண்டீச்சரத்து உறையும் சிவலோகன் அவன் என் சிந்தையில் உள்ளான். காணவன் கான் காணவனாய் பொருந்தான் கான், கனலாட வல்லான் கான், கையில் ஏந்தும் மாணவன் கான், மறை நான்கு மாயினான் கான், வள்ளலேர் ஒன்றோது வேற வல்லான்றான் கான், ஊனவன் கான் உலகத்து குயிரான் கான், உரையவன் கான் உணர்வான் கான் உணர்ந்தற்கென்று தேனவன் கான் திருமுண்டீச்சரத்து மேய சிவலோகன் கான் அவனென் சிந்தையானே.
சிவபெருமான் காட்டில் உறையும் வேடனாகி திருக்கோலம் கொண்டு அர்ஜுனனோடு போர் புரிந்தவர். கையில் தீயேந்தி ஆடுபவர், கையில் மானை கொண்டவர், நான்கு மறையாவும் ஆனவர், தன்னை தாங்கக்கூடிய வலியேற்றின் மேல் ஏறுபவர், உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் உடம்பாய் நிற்பவர், உலகுக்கு உயிராக இருப்பவர், சொற்பொருள் உணர்வாய் உள்ளவர், உணர்ச்சியாக இருப்பவர், உணர்ந்தார்களுக்கு தேன் போன்றவர். அவரே திருமுண்டீச்சரத்து சிவலோகர். அவரே என் சிந்தையில் உள்ளார். உற்றவன் கான் உறவெல்லாம் ஆவன்றன் கான் ஒழிவர நின்றெங்கும் உழப்பினான் கான் உற்றவரே யாய் உடையுமாய் பூணுமாகி புறம் காட்டில் எரியாடல் புரிந்தான் கான் நற்றவன் காண அடியடைந்த மாணிக்காக நனியதோர் பெரும் கூற்ற சேவடியால் செற்றவன் கான் திருமுண்டீச்சரத்து மேய சிவலோகன் கான் அவனன் சிந்தையானே. சிவபெருமான் உயிர்களோடு உடற்கிழைந்து நின்றவன். அப்பன் நம்மை உடன் பிறந்தார் பிற உறவினராக அமைபவன். ஓரிடம் என்றில்லாது அனைத்து இடங்களிலும் குறைவிலாது நிறைந்திருப்பவன். அரவத்தை ஆடையாகவும் கச்சாகவும் கொண்டவன். இடுகாட்டு எரியின் கண்ணாடல் புரிபவன். நல்ல தவமுடையவன். தன் திருவடியை சரணமடைந்த பிரம்மச்சாரியான மார்க்கண்டேயனுக்காக காலனையே தன் திருவடியால் உதைத்தவன். அவனே திருமுண்டீச்சரத்து சிவலோகன். அவனே என் சிந்தையில் உள்ளான். உதைத்தவன் கான் உணராத தக்கன் வேள்வி உருண்டோட தொடர் தருக்கன் பல்லையெல்லாம் தகர்த்தவன் கான் தக்கற்றான் தலையை செற்ற தலைவன் கான் மலைமகளா உமையை சால மதிப்பொழுந்த வல்லமாறார் மாண்டார் வேள்வி வந்து யுண்டவரோடு மதனையெல்லாம் சிதைத்தவன் கான் திருமுண்டீச்சரத்து மேய சிவலோகன் கான் அவனனே சிந்தையில் உள்ளான். தக்கன் செய்த வேள்வியில் பங்கு கொண்ட தேவர்களையும் பிறரையும் பிற பொருள்களையும் உதைத்து உருண்டோட வைத்த சிவபெருமான் சூரியனின் பல்லை உகுந்தவர். தக்கனின் தலையை நீக்கியவர். மலையரசன் மகளான உமையை மதியாது அவ்வேலியில் அவிர்வாகத்தை விரும்பியேற்ற அனைவரையும் சிதைத்தவர். இவரே திருமுண்டீஸ்வரத்தில் சிவலோகநாதராக உள்ளார். அவரே என் சிந்தையிலும் உள்ளார். உரித்த உடையார் துவரால் உடம்பை மூடி உழி தரும் அவ்வூரர் உணரா வண்ணம் பறித்தவன் கான் பணிவரை மீட்பண்டமெல்லாம் பறித்ததுடன் நிறந்த வருவாய் நீர் பெண்ணை நிறைந்து வரும் இரு கரையும் தடவா ஓடி நின்மலனை வனம் கொண்டே நீல நோக்கி திருதுளவு திருமுண்டிச்சரத்து மேய சிவலோகன் கான் அவனே என் சிந்தையானே. உடையற்ற சமணரும் உடம்பால் உடையை மூடித் திரிகின்ற உணர்வற்ற புத்தரும் இறைவன் இல்லை என்று கூறி காலத்தை கழிப்பினும் அவர்களுக்கு தன் அடியார்களுக்கும் அருள் புரிபவன்.
குளிர்ந்த மலையின் மேலுள்ள சந்தனம், அகல், மூங்கில் ஆகியவற்றை வாரிக்கொண்டு முறையோடு பாய்ந்து வருகின்ற பெண்ணையாற்றின் நீர் இருக்கரை புரள வளமாக சென்ற செல்லும் திருமுண்டீச்சரத்து மேவும் சிவலோகநாதனே அவரே. அவரே என் சிந்தையில் உள்ளாரே. அறுத்தவன் கான் அடியவர்களுக்கு அல்லலெல்லாம் அருட்பொருளாய் நின்றவன் கான் அனங்கனாம். மறுத்தவன் கான் மலைதன்னை மதியா தோடி மலைமகள் தன் மனம் நடுங்கும் வானோர் கஞ்ச கருத்தவனாய் கைலாயம் எடுத்தோன் கையும் கதிரும் முடியும் கண்ணும் பிதுங்கியோடச் செருத்தவன் கான் திருமுண்டீச்சரத்து மேய சிவ சிவலோகன் கான் அவனின் சிந்தையானே. சிவபெருமான் அடியார்களின் அல்லல் எல்லாவற்றையும் அறுத்தவன், அரும்பொருளாய் நின்றவன், மன்மதனை அழித்தவன், கைலாய மலையில் மலைமகள் அஞ்சுமாறு கைலை மலையை பெயர்க்க முயன்றான். ராவணனை கையை முடியும் மலையின் அடியில் சிக்குமாறு அடர்த்தியவன் இவனே திருமுண்டீச்சரத்து சிவலோகன். இவனே என் சிந்தையில் உள்ளான். திருச்சிற்றம்பலம்.